வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் எண்களை எண் குறிப்பில் எழுதுவதை பார்ப்போம். 627. சரி மாணவர்களே, நாம் சென்ற பாடத்தில் 100 என்றால் 3 இலக்கங்களை கொண்ட எண் என்று பார்த்தோம். ஆமாம் தானே? 100 என்றால் 3 இலக்கங்கள் கொண்ட எண். இந்த எண்மானத்தில் 100 என்ற சொல் இருக்கிறது. 600. அப்படி என்றால் இந்த எண்மானத்திற்கு நீங்கள் 3 இலக்கங்கள் கொண்ட எண்ணை எழுத வேண்டும். 600 என்றால் 6 நூறுகள். 6 நூறுகள். பின் இங்கே 27 என்று உள்ளது. 27. இதுதான் 627 என்று எண் குறிப்பில் எழுதும் முறை. கட்டாயமாக 3 இலக்கங்கள் இருக்க வேண்டும். அடுத்து 481. இதில் 100 என்ற சொல் இருக்கிறது. அப்படி என்றால் 3 இலக்கங்கள் எழுத வேண்டும். 480 4 நூறுகள். பின்புறத்தில் 81. இதுதான் 481. அடுத்து 830. 100 என்றால் 3 இலக்கங்கள் இருக்க வேண்டும். 800 என்பது 8 நூறுகள். அதுதான் 800. 8 நூறுகள். பின்புறத்தில் 30 என்று உள்ளது. நாம் 30 எழுதிக் கொள்வோம். இதுதான் 830. அடுத்த உதாரணம் 318. இதிலும் 100 என்ற சொல் இருக்கிறது. 3 இலக்கங்கள் எழுத வேண்டும். 300 என்பது 3 நூறுகள். சரியா? அதுதான் 318. இதுதான் 318. அடுத்த உதாரணம் 709. 100 என்ற சொல் இருக்கிறது. 3 இலக்கங்கள் கட்டாயமாக எழுத வேண்டும். 700 என்றால் 7 நூறுகள். சரியா? 7 நூறுகள். இங்கே 9 என்று உள்ளது. 709. இப்படி எழுதினால் சில மாணவர்கள் இப்படிதான் எழுதுவீர்கள், 709 என்று. ஆனால் இது 9ஆ? இல்லை, இது 90. இது வாசிக்கும் முறை 790. அப்படி என்றால் இது தவறு. 790, இது 709 இல்லை. மூன்று இலக்கத்தில் 709 எப்படி எழுத வேண்டும்? 709. இதுதான் மூன்று இலக்கத்தில் 709 எழுதும் முறை. ஏனென்றால் இங்கே 10 என்ற இடமதிப்பை கொண்ட இடத்தில் எண்கள் இல்லை. ஆகையால் இங்கே சுழியம் எழுதி உள்ளோம். 709. 7 9 எழுதினீர்கள் என்றால் அது 79ஆக மாறிவிடும். 100 என்று வந்தால் கட்டாயமாக மூன்று இலக்கங்கள் எழுத வேண்டும். இப்படி எழுதினால் அது 790, தவறு. சரியா? 709. அடுத்த ஒரு உதாரணம், இறுதி உதாரணம். இது 906. இதில் 100 என்ற சொல் இல்லை. காரணம் நாம் முன்பே பார்த்தோம், 100, 200, 300 என்று வரும் பொழுது 9 0 0 என்ற எண்ணை 900 என்றுதான் வாசிப்போம். சரியா? ஆகையால் இதற்கும் மூன்று இலக்கங்கள் தான் வரும். 900 என்றால் 9 நூறுகள், அதுதான் 900. 6 எப்படி எழுதுவது? 9 பக்கத்திலே எழுத வேண்டுமா 6? இல்லை. இதுதான் 906. 9 6 0 என்று எழுதினீர்கள் என்றால் அது 960ஆக மாறிவிடும். சரியா? ஆகவே எண் குறிப்பில் எழுதும் பொழுது மிக கவனமாக எழுத வேண்டும். 100 என்ற சொல் இருந்தால் கட்டாயமாக மூன்று இலக்கங்கள், 1 2 3, மூன்று இலக்கங்களை எழுத வேண்டும். சரியா மாணவர்களே? மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி.